வாழ்வோம், இயற்கையோடு வாழ்வோம். என்னோட இந்த வீடியோவை யூடியூப்பில் பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் இது கீழே இருக்க சப்ஸ்கிரைபுங்கிற பட்டனை அழுத்துனீங்கன்னா என்னோடய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் மூலமாக பார்க்குறவங்களும் இதை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் யூடியூப்பில் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது என்னோடய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது எதுக்குன்னா இயற்கை மருத்துவ தகவல்களை இன்னும் நம்ம நிறைய பேர் கொண்டு சேர்க்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் செய்கிறோம். நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மூக்கு, நுரையீரல் மற்றும் அதோட தொடர்புடைய இந்த சுவாச மண்டலங்களை எப்படி நம்ம சுத்தம் பண்ணுறது அப்படின்னு. அது எப்படி பண்ண முடியும்? மூக்கை சுத்தம் பண்ணலாம், நுரையீரல் எப்படி சுத்தம் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே உண்டு. ஆனால் சுவாச மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தா நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருதுனாக்க, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சளி பிரச்சனை அதிகமாக வரும். சளியில் 2-3 வகை இருக்குது. சாதாரண சளி, நெஞ்சு சளி, தொண்டை சளி இப்படி இருக்குது. அது இல்லாமல் வீசிங் இருக்குது, ஆஸ்மா இருக்குது, அப்புறம் வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தாக்க லங்ஸில் வேறு வேறு பிரச்சனைகள்லாம் இருக்குது. லங்ஸில் வர கட்டி இருக்குது, அப்புறம் லங்ஸ் கேன்சர் இருக்குது, டிபி இருக்குது. இது எல்லாம் இது மட்டும் இல்லாமல் நீண்ட நாளாக குடித்த சிகரெட்டு, தண்ணி அடித்ததுனால ஆன பிரச்சனைகள், இது எல்லாமே அந்த நுரையீரலில் நம்ம டிவிகளில் பார்த்துருப்போம், விளம்பரங்களில் நுரையீரலை போட்டு புளியிற மாதிரியும் அதுலேருந்து கருப்பு கலராக ஜூஸ் ஒன்று இறங்குற மாதிரியும். அது என்னென்ன நுரையீரல்களில் இருக்கிற அந்த பைகளுக்குள்ளே போய் சேர்கிற அழுக்கு, இது எல்லாத்தையும் எப்படி எடுக்கிறது? இது எடுத்தோம்னா நுரையீரல் தன்னை தானே புதுப்பிச்சுக்கும், தன்னை தானே ரிஃப்ரெஷ் பண்ணிக்கும். இது நம்ம எப்படி இயற்கையான முறையில் பண்ணுறதுங்கிறதுக்கு இது ஒரு கோப்பை இருக்குது. நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் இது எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம அதை எப்படி பண்ணுறோன்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இதுதான் அந்த கோப்பை. இது பேர் வந்து நோஸ் அண்ட் லங்ஸ் கிளீனர்னு பேர். இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு இயற்கை மருத்துவம் தொடர்பான ஒரு கோப்பை தான். இதில் வேறு எந்த ஒரு மேஜிக் வேலையும் இதில் கிடையாது. இப்போது இதில் என்ன தண்ணி ஊற்றுறோம், இதை எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒரு முழு ட்ரிக்கு. இதுக்குள்ளே இருக்கிற தண்ணி ஏறக்குறைய ஒரு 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 டம்ளர் தண்ணின்னு வச்சுக்குவோம். இந்த தண்ணி என்ன பண்ணணும்னா இள சூடு பண்ணணும். தண்ணியை இள சூடு பண்ணி அதில் கொஞ்சோன்னு கல்லுப்பை போட்டு கரைச்சி அதுக்கப்புறம் கையை வச்சு செக் பண்ணி பார்க்கணும். நம்ம கை சூடு தாங்குற அளவுக்கு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். அந்த கட்டத்தில் இருக்கும்போது என்ன பண்ணணும்னா இதை ஒரு மூக்கு வழியாக உள்ளே விட்டு இந்த மூக்கு வழியாக எடுக்கணும். திரும்ப இதே மாதிரி இன்னொரு டம்ளர் தண்ணியை உள்ளே ஊற்றி இந்த மூக்கு வழியாக விட்டு இந்த மூக்கு வழியாக எடுக்கணும். இதுதான் நம்ம செய்ய போகிற வைத்தியம். இது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத பார்ப்போம். இந்த மூக்கு வழியாக போகிற தண்ணி நேரடியாக இந்த மூக்கு வழியாக வந்துடாது. இப்படியே போய் தொண்டை வழியாக இந்த நுரையீரலுக்கு போய் இந்த நுரையீரல் போய் இப்படி வந்து இந்த மூக்கு வழியாக வரும். அப்போது இதில் தண்ணி விடும்போது 10 செகண்ட் கழித்து தான் இந்த மூக்கு வழியாக வரும். உடனே வரலையேன்னு பயந்துட வேண்டாம். இது வந்து ஒரு 6 வயசுலேருந்து ஒரு 60 வயசு வரைக்கும் கூட பண்ணலாம். இல்லை ஒரு 10 வயசுலேருந்து ஒரு 60 வயசு வரைக்கும் கூட பண்ணலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன ட்ரிக்கு தான், பயந்துட வேண்டாம். ஏன்னா நம்ம சாதாரணமாக கொஞ்சம் தண்ணி திணறான மூக்கில் ஏறிடுச்சு, நம்ம புற ஏறுது, உயிருக்கு ஆபத்தாயிடுமோன்னு பயப்படுவோம். ஆனால் இவ்வளோ தண்ணி எப்படி உள்ளே விட்டு எடுக்க முடியும் அப்படிங்கிறது, என்ன செய்யணும் அப்படிங்கிற சின்ன ட்ரிக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். உண்மையை சொல்லப்போனால் நம்ம எதுவுமே செய்யக்கூடாது, அதுதான் ட்ரிக்கு. என்ன செய்யணும்னா, குனிஞ்சுக்கிட்டு இந்த துவாரத்தை, இந்த பெரிய துவாரத்தை கையை வச்சுக்கிட்டு இந்த துவாரத்தை இந்த ஒரு மூக்கிட்ட வச்சிடணும். அதாவது இப்படி நம்ம இப்படி சாய்க்கிறோம் தலையன்னா இந்த மேல் மூக்குக்கிட்ட இந்த துவாரத்தை வைக்கணும். அப்போ கீழ் மூக்கு வழியாக தண்ணி வரும். இதுதான் மேட்ரு. இதில் என்ன நம்ம செய்ய வேண்டிய ட்ரிக் என்னன்னு பார்த்தோம்னாக்க, வாயால் சுவாசிக்கணும், மூக்கு வழியாக சுவாசிக்கிறத நிறுத்திடணும். இதுதான் ட்ரிக்கு. நம்ம கவனம் ஃபுல்லாக வாயில் சுவாசிக்கிறத மட்டும் கவனம் செலுத்தி அப்படி வாயால் சுவாசிக்கிற சத்தம் தான் கேட்கணும், அதை தான் கவனம் இருக்கணும். மூக்குக்கிட்ட நீங்கள் இதை கொண்டு வச்சாலே தானே இந்த தண்ணி போய் வருமே ஒழிய, உங்கள் கவனம் மூக்குக்கு போனாலோ இல்லை மூக்குல நீங்கள் சுவாசிக்க தொடங்கினாலோ அப்போ தான் வந்து நமக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஆனால் உயிருக்கு எந்த இதுவும் வந்துடாது, நீங்கள் பயப்பட வேண்டாம். இது பல ஆயிரம் ஆண்டுகளாக நம்ம முன்னோர்கள் இயற்கை மருத்துவம் துறை சார்ந்தவங்க இது சொல்லி கொடுத்தது, செஞ்சுக்கிட்டு இருந்தது. நான் நிறைய பேருக்கு பல ஆண்டுகளாக பயிற்சி கொடுத்துட்ருக்கேன். அதனால் நீங்கள் அதை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. இது எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இப்படி காலை விரித்து நின்றுக்கிட்டு குனிஞ்சு தலையை இப்படி ஒரு கையில் தாங்கிக்கணும். எதுக்குன்னா இது ஷேக் ஆனாலும் நம்ம முகம் ஷேக் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக. அப்போ இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த துவாரத்தை மூக்குக்குள்ளே வச்சு ஹான்னு சுவாசிக்கணும். அவ்வளோதான். இப்போ இவ்வளோ நேரம் செஞ்சது ஒரு மூக்குக்கான ஒரு ட்ரிக்கு. இதே மாதிரி இன்னொரு டம்ளர் ஊற்றி இந்த மூக்கு வழியாக நம்ம செய்ய போகிறோம். இது ஒன்றும் பயப்படுற மாதிரி கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன் எப்படின்னு கேட்டுங்க. இதுக்குள்ளே இருக்கிற தண்ணி வெறும் பச்சை தண்ணி தான். பச்சை தண்ணியை இளம் சூடு பண்ணி அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு கல்லுப்பை போட்டு லைட்டாக அப்படி நாக்கில் வச்சு பார்த்தோம்னா லைட்டாக கரகரப்பு இருக்கணும். சூடு பார்த்தா கை உள்ளே விடுற அளவுக்கு சூடு இப்படி இருக்கணும். அந்த மாதிரி 2 டம்ளர் தண்ணி ரெடி கொதிக்க வச்சுட்டு, அதாவது சூடு லைட்டாக ஆனோடனே ஆஃப் பண்ணிவிட்டு அதை 2 டம்ளர்லேயும் ஊற்றிக்கிட்டு நீங்கள் செய்யணும். ஆரம்பத்தில் கொஞ்சம் பயமாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. உயிருக்குள்ள எந்த ஆபத்தும் வராது. இதை நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னா, மூக்கோட சுவாசத்தை நிறுத்திட்டு வாயால் சுவாசிக்கணும். இந்த ஒரு சின்ன ட்ரிக்கை நீங்கள் பண்ணும்போது 10 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் செய்யலாம். இது நான் நீண்ட நாளாக நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கிறது தான். இதில் என்னென்ன சரியாகுது அப்படின்னு பார்த்தா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூக்கு, தொண்டை, நுரையீரல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே சரியாகும். நீண்ட நாளாக சிகரெட் பிடிக்கிறவங்க, தண்ணி அடிக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கு ஏற்கனவே டஸ்ட்டு படிஞ்சிருக்கிறது, சென்னை மாதிரி மெட்ரோ சிட்டிங்களில் இருக்கிறவங்களுடைய அந்த லங்ஸில் இருக்க டஸ்ட்டு எல்லாமே இதில் கண்டிப்பாக வெளியில் வந்துடும். நீங்கள் பயப்பட வேண்டியதே கிடையாது. மருந்து மாத்திரைகளை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அதை விட நீங்கள் இதை நம்பலாம். இது மூலமாக கண்டிப்பாக நல்ல தீர்வு கிடைக்கும். இது இந்த பிரச்சனை.